Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் tamilnadu தன்னுரிமை கழகத்தின் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பழ கருப்பையா அவர்கள். வணக்கம் ஐயா. விஜய் அவர்கள் முதன்முறையாக மக்களை சந்திச்சிருக்காருங்க. மாநாட்டுக்கு பிறகு பரந்தூர் மக்களை போயிட்டு சந்திச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 910 நாட்களுக்கு மேலாக அந்த மக்கள் வந்துட்டு தங்கள் நிலத்தை வந்துட்டு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது இது பேசு பொருளாக மாறி இருக்கே, உங்களோட பார்வை என்னங்க ஐயா?
விஜய் போனதால் அது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆகவே அதை வரவேற்கத்தக்க ஒன்றுதான். மக்களை ஈர்க்க முடிகிறது, அதை நாட்டினுடைய கவனத்திற்கு கொண்டு வர முடிகிறது. விஜய் சொன்னால் அரசு அஞ்சுகிறது என்கின்ற நிலையில் விஜயினுடைய நிலைப்பாடு வரவேற்கத்தக்கது தான். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அண்ணாமலை கேட்கிறார், ஏன் இவ்வளவு நாளாகிவிட்டது கொடியேற்றி மாநாடு நடத்தி இப்பொழுதுதான் தெரிகிறதா, ஏன் இப்பொழுதுதானே வருகிறார் இந்த போராட்டத்திற்கு, இவ்வளவு நாள் என்ன செய்தார் என்று கேட்கிறார் அண்ணாமலை. நான் ஒன்று சொல்லுகிறேன், வராமலே போவதை விட உங்களைப் போல என்றாவது ஒரு நாள் வருவது சிறந்தது. இந்த அண்ணாமலை தெளிவாக சொல்லுகிறார், இதற்கும் மைய அரசுக்கும் தொடர்பில்லை. எந்த இடத்தில் அவர்கள் ஓடுபாலம் அமைக்க சொல்கிறார்களோ, ஓடுதளம் அமைக்க சொல்கிறார்களோ அங்கே அமைத்து விமானத்தை நாங்கள் இறக்குவோம், அவ்வளோதான் எங்களுடைய வேலை. இடத்தை தேர்வு செய்ததும் அதை கையகப்படுத்தி கொடுக்க வேண்டியதும் தமிழ்நாட்டினுடைய வேலை. தமிழ்நாட்டின் நன்மைக்காகத்தான் இந்த விண்ணூர்தி நிலையம் அமைக்கப்படுகிறது. ஆகவே எங்களுக்கு தொடர்பில்லை என்று சொல்லிவிட்டார். சரி, அப்படியானால் நீங்களும் சேர்ந்து மக்கள் எதிர்ப்புக்குரிய இடத்தில் ஏன் கட்டுகிறீர்கள் என்று சொல்லி தள்ளி போய் கட்டலாம் என்று சொல்ல வேண்டியதுதானே. அந்த இடத்திற்கு மாற்று இடம் விஜய் சொல்ல வேண்டும் என்று ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார். இது அரசாங்கத்தினுடைய வேலை. அதுக்கு எத்தனை பொறியாளர்கள் வேண்டும், எத்தனை திட்டமிடுகின்றவர்கள் வேண்டும், நிலத்தின் அமைப்பு தெரிந்தவர்கள் வேண்டும். இதை அரசு தான் செய்ய முடியுமே தவிர, நஞ்சை நிலத்தை அழிக்காதே என்று சொன்னால், நீனே இடம் சொல்லு என்று சொன்னால் tamilnadu முழுவதும் இடம் என்ன நமக்கா தெரியும்? எந்த மனிதனுக்கு தெரியும்? ஆகவே நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்று தான். நஞ்சை நிலம், 80 ஏரிகள், இவற்றையெல்லாம் அழித்து, வீடு வாசல்கள் எல்லாவற்றையும் அழித்து இந்த விமான ஓடுதளங்களை வேறு எங்காவது கொண்டு போய் கட்டு என்பதுதான் குறிக்கோள். ஆகவே விஜய் அங்கே சென்றது பாராட்டுவதற்குரியது. ஆனால் என்ன, இந்த விஜயினிடம் ஒரு சொந்த லாபம் இல்லாமல் அதை செய்ய மாட்டார்கள் என்று சொன்னது சரியான வார்த்தை. ஏனென்றால் அந்த விண்ணூர்தி நிலையத்தை சுற்றி இருக்கிற கிராமங்களில் ஏராளமான நிலப்புலங்கள் எல்லாம் நம்முடைய ஆளுந்தரப்பினருடைய முக்கியமானவர்களால் வாங்கப்பட்டு விட்டன. இங்கேதான் வரப்போகிறது என்று உறுதியாக முதலிலே இது வருகிறது என்று அறிவித்து விட்டால் மக்கள் கூடுதல் விலை கேட்பார்கள். அது பாட்டுக்கு அமைதியாக தூங்கி கொண்டிருக்கிற போது இவர்கள் நிலங்களை எல்லாம் வாங்கி முடித்து விடுவார்கள். பிறகு அது அறிவிக்கப்படுகின்ற போது இவை ஏற ஆரம்பிக்கும். விமான நிலையம் வந்த பிறகு 1க்கு 10 ஆகிவிடும், 1க்கு 100 ஆகிவிடும். ஆகவே இவர்களுக்கு சினிமாவை கையில் எடுத்துக்கொள்வார்கள், வேறு எவனும் உள்ளே நுழைய முடியாது. எல்லாம் udhayanithi கண்ட்ரோல். ரெட், அதுக்கு பேர் என்ன, red giant.
Red giant.
Red giant. ஒரு விமான நிலையம் கட்டுவதென்றால் சுற்றி இருக்கிற நிலங்களையெல்லாம் வாங்கி விடுவார்கள். 5 ஸ்டார் ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் வரும். ஆகவே எல்லாவற்றிலும் ஒரு லாப நோக்கத்தை வைத்துக்கொண்டு ஆழ்வதிலே சுரண்டுவது.
ஒரு திட்டம் அறிவிப்பதிலே சுரண்டுவது. மத்திய அரசாங்கம் வந்து கட்டி கொடுக்கின்ற போதும் அதில் எவ்வளவு சுரண்ட முடியும் என்று மத்திய அரசாங்கம் கட்டி கொடுக்க போகிறது. ஆகவே சுற்றி இருக்கிற நிலங்களையெல்லாம் வாங்க, அதில் ஒரு லாபம் உடைய. இந்த புத்தியை தவிர இந்த அரசாங்கத்துக்கு வேறு கிடையாது. அதனால் இந்த விமான நிலைய இடம் மாறுவது எளிதில்லை. ஏனென்றால் இவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களை எல்லாம் விற்க முடியாது. ஆகவே இவர்கள் தங்கள் சொந்த நோக்கத்திற்காக மக்களின் மீது தடியடி பிரயோகம் நடத்துவார்கள், துப்பாக்கி சூடு நடத்துவார்கள், எல்லாம் நடத்துவார்கள். ஆனால் அந்த இடத்தை மாற்ற மாட்டார்கள். ஆனால் அது உச்ச கட்டத்தை அடைகின்ற போது இவன் இல்லை, இவர் அப்பனாக இருந்தாலும் வெளியேறித்தான் ஆக வேண்டும். அத்தகைய கட்டம் வரும். ஆனால் மக்கள் உறுதியாக இருந்தால் வரும். மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் ஆந்திராவுக்கு குடியேறி விடுவோம் என்று திட்டம் போட்டார்கள், தீர்மானம் போட்டார்கள் என்று சொன்னால் வெளிப்படையாக தீர்மானம் போட்டு அறிவித்தார்கள். இவர்கள் தருகிற ஒரு மந்திரி சொல்கிறார், 3 மடங்கு பணம் தருகிறோம் என்று. 3 மடங்கை வைத்து நீ வீடு கட்டி விடு, 3 மடத்தை வைத்து நீ நஞ்சை நிலம் வாங்கி கொடுத்து விடு. நீ தருகின்ற பணத்தை வைத்து ஏதோ ஒரு அளவுக்கு வீடை கட்டி கொண்டு அந்த ஊரில் இருக்கலாம். தவிர நிலத்தை என்ன செய்வது? நிலம், வீடு எல்லாவற்றுக்கும் தருகிற பணம் ஒரு வீடு கட்டி கொள்வதற்கு தான் ஆகுமே தவிர, நிலம் வேண்டும், ஏரிகள் வேண்டும். இந்த ஏரிகளை எல்லாம் எப்படி தோண்டுவது? இவர்கள் எப்படி மறுபடியும் பழைய நஞ்சை விவசாயிகளாக ஆவது? ரொம்ப நொந்து போய் நம்முடைய வாழ்க்கை ஆதாரமே போய்விட்டது என்று ஆந்திராவுக்கு போவதற்கு இவர்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள் என்ற அளவிற்கு இந்த அரசாங்கம் அவர்களை நாடோடிகளாக, பஞ்சைகளாக, பராரிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நம்முடைய விஜய் அங்கே போனது ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். 10-12 பேர், எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் அதில் இருந்தார்கள். உறுதியாக இருந்தார். எங்களுடைய உயிரின் மீது, எங்களுடைய பிணத்தின் மீது தான் இவர்கள் இதை கைப்பற்ற முடியும் என்றெல்லாம் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். நான் இதை ரொம்ப காலமாக பேசி கொண்டிருக்கிறேன். நம்ம உனக்கு சொல்கிறேன், நாம் அங்கே போவதாக, இதை படம் பிடித்து விடுவதாக எல்லாம் ரெடி செய்தோம். அதனாலே இது ஒன்றும் நமக்கு புதியதில்லை. அன்றைக்கிலிருந்து நமக்கு இதே நிலைப்பாடு தான். ஆனால் விஜய் போன பிறகு அது கவனத்திற்கு வருகிறது, அரசின் கவனத்துக்கு வருகிறது, மக்களின் கவனத்திற்கு வருகிறது. பிற மக்களுக்கெல்லாம் அது என்ன என்று புரிகிறது. அது நல்லது, நான் பாராட்டுகிறேன். ஆனால் போனார், பேசினார், எல்லாம் செய்தார், மக்களை உற்சாகப்படுத்தினார். இவர் இறுதி வரையில் நின்று அந்த போராட்டத்தை முடித்து கொடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் சட்டப்படி போயாவது உங்களுக்கு மீட்டு தருவேன் என்றால் அது நல்ல யோசனை இல்லை. அது நல்ல யோசனை இல்லை. சட்டப்படி எப்படி போய் இதை மீட்டு தர முடியும்? மதிலில் இருக்கிற பூனை சட்டம், அது அந்த பக்கமும் பாயும் இந்த பக்கமும் பாயும். வளர்ச்சி வேண்டும் என்று சொல்லி உன்னை கவிழ்க்கவும் செய்வார்கள். இல்லை இல்லை கிராம மக்கள் தான் முக்கியம் என்று சொல்லி உன்னை மீட்கவும் செய்வார்கள். அதெல்லாம் மதில் மேல் பூனைக்கெல்லாம் நாம் போகக்கூடாது. இந்த அரசாங்கத்தை, ஏனென்றால் இவர்கள் கோர்ட்டுக்கு போய் நம்முடைய நிலங்களை தர வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். நாம் நம்முடைய போராட்டத்தின் மூலம் அரசாங்கத்தை பணிய வைத்து நம்முடைய இடங்களை மீட்டுக் கொள்ள வேண்டுமே தவிர, அதற்கு போய் விஜய் அங்கே கொடி பிடிக்க வேண்டுமே தவிர, சும்மா சரி வந்தேன் நான் இதில் உங்களுக்கெல்லாம் தலையை காட்டி விட்டேன், பிறகு யாரோ ஒரு வக்கீலை வைத்து ஏதோ கொஞ்சம் பணம் கொடுத்து அதற்கு போராட சொல்கிறேன் என்றால் கடைசியிலே நீதிமன்றம் இப்படி சொல்லிவிட்டதை நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் வீணாக போய்விடும்.
இல்ல, வளர்ச்சி வேணும் அப்படின்னா சில இழப்புகள் சரி செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றாரு.
இதெல்லாம் இழப்பு உங்கள் அப்பன் வீட்டுக்கா வருகிறது இழப்பு.
அவங்களுக்கான
ஏழை எளிய மக்கள், விவசாயம் செய்கிற மக்கள், நஞ்சை பயிர்களை வைத்திருக்கிற மக்கள், அவர்களுக்கெல்லாம் இழப்பு வருகிறது. உனக்கு என்ன சுற்றி நிலம் வாங்கி போட்டிருக்கிறாய், இனிமேல் விலை ஏறும்னு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய், என்ன இழப்பு? மக்களுக்கு இழப்பு வருவதை பற்றி பேசுவதற்கு நீ யார்? எந்த அந்த வளர்ச்சி விவசாயிகளின் பிணங்களின் மீது அந்த வளர்ச்சி எதற்காக ஏற்பட வேண்டும்? போய் திருத்தணிக்கு அந்த பக்கம் வை, ஆந்திராக்காரங்களை சொல்லி மொட்டை நிலங்கள் கிடக்கின்றன என்ன அந்த நிலங்களை ஆக்கிரமித்து ஆந்திர அரசாங்கத்தில் சொல்லி விமான நிலையம் வை. இங்கிருந்து 70 கிலோ, இதுவும் அதுவும் ஒரே தூரம் தான். இந்த பக்கம் போய் விமானம் ஏறிக்கொள்ளட்டும். பணக்காரனுக்கும் பெரிய தொழில் வர்த்தக நிறுவனங்களுக்கும் முதலீடுகளுக்கும் தானே அந்த பன்னாட்டு விமான நிலையங்களெல்லாம் வேண்டும். இந்த ஏழை எளிய விவசாயிகளுக்காக வேண்டும். ஆகவே அங்கே போய் வை. நீ எதற்கு எங்களின் பிணங்களின் மீது நீ எதற்கு இதை கட்டுவதற்கு நினைக்கிறாய் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. ஆக முதலில் tamilnadu போதுமான உணவு உற்பத்தி இல்லை. விடுதலை அடைந்து 75 ஆண்டுகளாகிவிட்டன. பசுமை புரட்சி நடந்திருக்கிறது. பழைய மன்னர்களுக்குள்ள அறிவு நம்முடைய ஸ்டாலின், நம்முடைய கருணாநிதி போன்றவர்களுக்கு இருந்திருந்தால் அவர்கள் இது மாதிரி இன்னும் பல ஏரிகளை உண்டாக்கி பல கிராமங்களை உண்டாக்கியிருப்பார். ஒரு ஏரி கட்டியதாக நீங்கள் வரலாற்றில் சொல்லுங்கள். வெள்ளைக்காரன் கட்டிய மேட்டூர் டேம், வெள்ளைக்காரன் கட்டிய முல்லை பெரியார், காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட சாத்தூர் அணைகள், வைகை அணைகள் போன்ற அணைகள், இவற்றின் காரணமாக இன்றைக்கு நடக்கின்ற உணவு உற்பத்தியை தவிர இவைகளின் காரணமாக உணவு உற்பத்தி கூடியிருக்கிறது. ஆனால் இன்னமும் மழை நீரை ஏரிகளாக தேக்கி, எந்த நீரும் கடலுக்குள் செல்லக்கூடாது, கடைசியாக கொஞ்சம் போய் சேர வேண்டும். அந்த நிலையை ஏற்படுத்தினால் பல கிராமங்கள் நஞ்சை கிராமங்களாக மாறிவிடும். செய்தீர்களா? எந்த ஒரு ஆக்கபூர்வமான பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? அதை விட்டு வளர்ச்சி வளர்ச்சி என்றால் யாரின் மீது, யாரின் பிணங்களின் மீது இந்த வளர்ச்சியை கட்ட நினைக்கிறார்? 28 கிராம மக்களின் மீது, அந்த உடல்களின் மீது, பிணத்தின் மீது இந்த வளர்ச்சியை அடைய வேண்டுமானாம்? அதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. ஆகவே விஜய் எடுத்தது சரியானது. ஆனால் விஜய் இந்த சட்ட வரி சரி போனோம், அடையாளப்படுத்தி விட்டோம், பிறகு நாம் சட்டத்தின் மூலம் பெற்றுத் தருவதாக சொல்லுவோம் என்று சொன்னால் அது சரியான யோசனை இல்லை. பூனை எந்த பக்கமும் பாயும். நம்முடைய ஜட்ஜிகளுக்கு வளர்ச்சி பெரிதென்று தோன்றுமா, நஞ்ச நிலம் பெரிதென்று தோன்றுமா என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆகவே இந்த இன்டர்பிரட்டேஷனை பொறுத்தது இது. ஆகவே போராடித்தான் நாம் இதை மீட்க வேண்டும். எப்படி டங்ஸ்டனுக்கு போராடி அதிலிருந்து வெற்றி பெற்றீர்களோ அதுபோல் விஜய் களத்தில் நின்று போராடி அந்த மக்களுக்கு அந்த வெற்றியை ஈட்டி தர வேண்டும். சும்மா பேசிவிட்டு இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த வலிமையும் அந்த பண வசதியும் அந்த கட்டமைப்பும் இல்லை. ஆனால் நாங்கள் உண்மையாக 2 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக பேசிக்கொண்டே இருக்கிறோம், அது வேறு. ஆனால் உன்னுடைய குரல் எங்களை விட கூடுதலாக கேட்கிறது, உன்னால் அது பயன்பட முடியும். ஆகவே நீ கடைசி வரலும் களத்தில் நின்று போராடி டங்ஸ்டனை போல். இவ்வளவுக்கு என் உயிர் இருக்கிற வரையிலும் டங்ஸ்டன் வராது என்று ஸ்டாலின் சொன்ன பிறகும் நரசிங்கம்பட்டி போன்ற ஊர்களில் உள்ள மக்களெல்லாம் 18 கிலோமீட்டர் நடந்து மதுரைக்கு போயிருக்கிறார்கள், இவர்களை நம்ப முடியாது, எப்பொழுதும் கவிழ்த்து விடுவார்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே சார்ந்து போராடுவது போல மக்கள் தங்களை சார்ந்தே போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பக்கத்துணையாக நில்லுங்கள் போதும் என்று நான் சொல்லுகிறேன். இந்த சட்ட சிந்தனை நல்ல சிந்தனையிலே உங்களுக்கு அறிவு சொல்லுகிறவன் சும்மா எல்லாம் அங்கே போயிட்டு வந்துட்டு இங்கே பிறகு வந்து, ஆகவே நாம் அவர்களுக்கு உழைத்தோம் என்று பேர் செய்தால் போதும் என்று நினைக்காதீர்கள். பேர் செய்வது நிற்கவே நிற்காது. உண்மையான பாடுகளின் மூலம், உண்மையான வேர்வையின் மூலம் நமக்கு உண்டாகின்ற பேர் தான் நிலையான பேராக இருக்க முடியுமே தவிர சும்மா எல்லாம் மெனுக்காக செய்வது என்பது இது திமுக காரன் செய்கின்ற வேலையிலிருந்து நீங்கள் செய்கிறீர்கள். ஆகவே சட்ட போராட்டம் கூடாது. உண்மையிலே மக்களுக்காக களத்தில் நின்று போராடி இந்த மக்களை கிடையாது திரட்டி கடைசியில் இரத்த களரி வரையிலும் கொண்டு வருவார்கள். தூத்துக்குடியில் எப்படி மக்களை எல்லாம் சுட்டு கொன்றார்களோ, அதற்கு தண்டனையே இல்லாமல் போய்விட்டதோ, அந்த நிலைக்கு கூட கொண்டு வருவார்கள் இந்த திமுக அரசு.
ம்.
ஆகவே அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
என் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்பாவை பேசின வீடியோ வந்துட்டு வைரல் ஆகி வருது.
என்ன பாருங்கள், எங்கேயாவது உலகத்தில் உண்டா? எங்கேயாவது உலகத்தில் உண்டா?
ம்.
இந்த மாதிரி ஞானசேகரன் 20 வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன், ஏற்கனவே பல பெண்களை கற்பழித்தவன், ஏற்கனவே பல கொலைகளுக்கு முயன்றவன், பல வீடுகளில் வீடேறி குதித்து திருடியவன். இவன் செய்யாத வேலையே கிடையாது. ஒவ்வொரு சமயமும் இவனுக்கு ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு இருக்கிற காரணத்தினாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரொம்ப மோசமாக போய்விட்டால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு விட்டு வந்து விடுவார்.
ம்.
எந்த வழக்குகளும் நடப்பதில்லை. நான் கேட்கிறேன், இந்த நீதிமன்றம் இத்தனை வழக்குகள் உள்ள ஒரு மனிதனை வெளியே விடுவது என்ன நியாயம்?
ம்.
பிணையில் எப்படி வெளியே விடலாம்? அவர் நீதிமன்றங்களும் பொறுப்பு இல்லாமல் தானே பல சமயங்களில் நடந்து கொள்கின்றன.
ம்.
ஒரு தடவை உள்ளே வருகின்றவன் உண்மையாகவும் வரலாம், இவர்கள் போலீஸ் பிடித்தும் கொண்டு வரலாம்.
ம்.
அப்பொழுது அவனை ஜாமீனில் விடு, வழக்கு நடத்தி நல்லதோ கெட்டதோ முடிவாகட்டும். அது இல்லாமல் 20 வழக்குகள், இவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், இந்த ஆளை கொண்டு போய் ஒவ்வொரு தரமும் ஜாமீனில் விடுகிறது என்றால் இவர்கள் ஏன் ஜாமீன் கொடுத்தீர்கள் என்று நீதிமன்றங்களையும் விசாரிக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
ம்.
நீதிபதிகள் தவறான தீர்ப்பு கொடுத்தால் அதற்கு எந்தவித கேள்வியும் இல்லை. வேண்டுமானால் மேல் நீதிமன்றம் இதை ஏன் இப்படி செய்தது என்று ஒரு கண்டனம் தெரிவிப்பதோடு அவர்கள் முடித்துக் கொள்கிறார்கள்.
ம்.
கண்டனங்களால் என்ன ஆக போகிறது?
ம்.
20 வழக்குகளில் சம்பந்தப்பட்ட ஒருவனுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா? பிணையில் அனுப்பலாமா?
ம்.
அனுப்புகிறார்கள். முதல் நாளே அவனை வீட்டுக்கு போய் சொல்லிவிட்டார்கள் பிடித்தான்று. அப்புறம் மறுபடியும் வழக்கு பெரிதாகிறது, மக்களிடம் போய் சேர்ந்து விட்டது என்றவுடன் தான் திமுக அரசு பயப்படுகிறது.
ம். ம்.
ஒருவேளை நம்முடைய தேர்தலில் நம்மை கவிழ்த்து விடுமோ என்று பயந்து மறுபடியும் இவரை உள்ளே வைக்கிறார்கள்.
ம்.
வைத்து இறையா கொஞ்ச நாளைக்கு உள்ளே இரு, செந்தில் பாலாஜியே இருக்கவில்லையா, அப்புறம் வழியே வந்த பிறகு நாம் வழக்கை பார்த்துக் கொள்வோம், நாங்கள் தானே நடத்தப் போகிறோம் என்று சொல்லித்தான் இருந்தார்கள்.
ம். ம்.
இப்பொழுது கூக்குரல் அதிகமான காரணத்தினாலே சிபிஐயை சேர்ந்த 3 பெண் அதிகாரிகள் உள்ளே வந்து விட்டார்கள். நீதிமன்றம் இவர்களை விலக்கி வைத்து அவர்களிடம் பொறுப்பை கொடுத்திருக்கிறது. இது செருப்பால் ஒரு அரசாங்கத்தை அடித்ததுக்கு சமம். Useless government, wretched government. இந்த அரசாங்கம் அப்புறப்படுத்தப்பட்டு வைக்கப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்காது என்று நீதிமன்றம் நினைக்கிறது என்று சொன்னால் கேவலம் இந்த அரசாங்கத்துக்கு, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கேவலம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்களுடைய ஏவல் துறையாக இருக்கிறது, அது ஒரு பக்கம் கிடைக்கட்டும். இப்பொழுது சிபிஐயில் 3 பெண் அதிகாரிகள். இப்படி நான் ஒரு கேள்வியை வைத்து கொண்டே இருக்கிறேன். ஒரு வழக்கில் மட்டும்தானா இந்த அரசாங்கம் இப்படி செய்கிறது? எல்லா வழக்குகளிலும் இவருடைய செந்தில் பாலாஜி வழக்கில் அவர்களுடைய சர்க்கார் வக்கீல் செந்தில் பாலாஜிக்கு எதிராக எப்படி பேசுவார்? அவர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு நடத்த வேண்டும். அவர் எப்படி வழக்கு நடத்துவார்? போலீஸ் எப்படி திமுக காரனுக்கு எதிராக சான்றுகளை சேகரிக்கும்? எப்படியெல்லாம் பார்க்கின்ற போது நீதிமன்றம் இந்த ஒரு வழக்கிலே மட்டும் இப்படி செய்து விட்டால் போதுமா, அல்லது இந்த சட்டத்தின் அடிப்படையை திருத்தி அமைக்க வேண்டும், அரசாங்கத்தினுடைய பொறுப்புகளை கட்டுப்படுத்தி போலீஸை சுதந்திரமாக அமைத்து என்றெல்லாம் யோசனை சொல்ல வேண்டுமா இந்த நீதிமன்றம்? ஒன்றும் சொல்லாமல் அவர்களிடமிருந்து விலக்கி இந்த ஒரு வழக்கை மட்டும் விலக்கி கொண்டு போங்கள், கூக்குரல் எழுகின்ற வழக்குகள் மட்டும் கோர்ட்டால் கவனிக்கப்படும் என்றால் அது சிறப்பானதாக எனக்கு தெரியவில்லை.